Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தக்காளி சாப்பாடு சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்யறதுதாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கடாயில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நிறையா சேர்த்துனா தான் தாளிப்பு சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இப்போ அதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாங்க. 6 பூண்டு தட்டி தோலில் எடுக்காமல் தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா ஒரு 3 மிளகா இந்த மாதிரி பாதியாக கீறி இது கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுன்ட்டு இல்லைங்க, ஒரு முக்கால்வாசி அளவுக்கு வெந்ததுக்கப்புறமா ஒரு 7 தக்காளி எலுமிச்சைப்பழ சைஸ் அளவுக்கு கட் பண்ணி இது கூட சேர்த்துருக்கேங்க. தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தூள் உப்பு எடுத்துக்கோங்க, கல் உப்பு எடுக்காதீங்க. இப்போ 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளிலாம் நல்லா கொழைய வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், தக்காளியெல்லாம் நல்லா நமக்கு குழஞ்சி வெந்துருச்சுங்க. இப்போ நமக்கு வந்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுகிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் சாதம் நல்லாயிருக்கும். அப்பப்போ கரண்டி விட்டு கிண்டி விட்டுகிட்டே இருக்கும். பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நமக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சாதத்தை உதிரி உதிரியாக வடித்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. சாதத்தெல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டு கிளறி விட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி கிளறி விட்டுட்டோம்னா சூப்பரான சிம்பிளான ஒரு சூப்பரான தக்காளி சாதம் நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. ஸ்கூலுக்கெல்லாம் போகிற குழந்தைங்களுக்கு சட்டுன்னு ஒரு ரெசிபி செய்யணுன்னா நீங்கள் இந்த ரெசிபி செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வாசத்துக்காக கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாங்க. மல்லித்தழையும் தூவிட்டு நல்லா அந்த மாதிரி கிளறி விட்டுடலாம். எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா கிளறி விட்டுருங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பத்தாட்டி நீங்கள் கரெக்டாக இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு சேர்த்துக்கோங்க. நான் போட்ட உப்பு எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இப்போ பாருங்கள், லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த தக்காளி சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் வச்சு சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.